ஹலோ விவாஸ் உங்களுடைய வீடுகளில் இது போன்ற சில விஷயங்களானது தற்போது சில நாட்களாகவே நடந்து கொண்டே இருக்கிறதா அப்போது நிச்சயமாக உங்களுடைய வீடுகளில் கெட்ட சக்திகளானது இருக்கின்றது எனவே அப்படிப்பட்ட தீய சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ஒருவேளை நல்ல சக்தி தெய்வ சக்தி இருக்கிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சு உங்களுடைய வீடுகளில் நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்தே பாத்தீங்கன்னா நம்ம கண்டுபிடித்து விடலாங்க அதாவது உங்களுடைய வீடுகள்ல கடந்த சில மாதங்களாகவே இது போன்ற அறிகுறிகள் தென்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சா அதை வச்சே பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்ல நல்ல சக்திகள் இருக்கிறதா இல்லை என்றால் ஏதாவது கெட்ட சக்திகள் தீய சக்திகள் ஆட்கொண்டு இருக்கிறதா அப்படிங்கறத நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தார் போல உங்களுடைய வீடுகள்ல பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்க வீட்ல இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடித்து நல்ல ஒரு தெய்வீக சக்தியை வரவழைக்கலாம் அதே சமயம் உங்களுடைய வீடுகளில் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னா அதை இன்னுமே

இருக்கிறதா தீய சக்தி இருக்கிறதா என்ற இந்த கேள்வியானது அனைவருடைய மனதிலேயோ இருக்கத்தான் செய்யுங்க அதை எப்படி தெரிந்து கொள்வது என்ற கேள்வியுமே எல்லோருக்குள்ளேயும் இருப்பது இயற்கை அப்படியான சந்தேகங்களுக்கு ஒரு எளிமையான விளக்கமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க எந்த ஒரு வீட்லையுமே எப்போதுமே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாக இருக்கிறதா வீட்டிற்குள்ள நுழைந்தாலே பார்த்தீங்கன்னா ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பரஸ்பரமாக பார்த்தீங்கன்னா பேசிக்கொள்ள முடியாமல் இருக்கிறதா அப்போது அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட சக்திகள் இருப்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாங்க சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போவதே பார்த்தீங்கன்னா பலருக்குமே பிடிக்காது வீட்டுக்கு போனாவே பிரச்சனையாகவே இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க ஸோ இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள் இருக்குங்க அது மட்டுமின்றி வீட்டில் நீங்க எத்தனை பூஜைகள் செய்தாலுமே கூட எத்தனை வாசனை திரவியங்களை போட்டாலுமே வீட்டில் ஒரு வித கெட்ட வாடைகளானது வந்து கொண்டே இருக்கிறதா அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊது பத்தி சாம்பிராணி எல்லாமே ஏற்றி வச்சாலுமே ஒரு விதமான அடிக்கடி இருக்கா அப்போதுமே கெட்ட சக்திகள் தொடர்ந்து கோளாறுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்துகிட்டே இருக்கா ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அவங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சா அடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருங்க இப்படி தொடர்ந்து ஏதாவது ஒரு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்தோஷம் சந்தித்து கொண்டே இருக்கீங்களா இன்னும் ஒரு சிலர்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தாலுமே அவங்களுடைய ஒரு பிரச்சனைகளுக்கான ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு தீர்வானது கிடைக்காமலேயே இருந்து கொண்டே இருக்குங்க இப்படிப்பட்டவங்க வீட்லையும் கெட்ட சக்திகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக நம்ம சொல்லலாங்க மேடம் எந்த ஒரு முயற்சியுமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடையாமல் தோல்வியில முடிவதும் மனம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சோர்ந்தே இருப்பதும் முகமானது வாட்டமடைந்து இருப்பதுடன் இளம் வயதாகவே இருந்தாலுமே கண்களை சுற்றி கருவளையும் இளம் வயதுல முக சுருக்கம் எல்லாமே கூட பாத்தீங்கன்னா கெட்ட சக்திகளுடைய தாக்கங்களாகவே சொல்லப்படுதுங்க அதே போல உங்களுடைய வீட்டுல பூஜை செய்ய நினைத்தால் செய்ய முடியாதுங்க கோவிலுக்கு செல்ல நினைத்தாலும் செல்ல முடியாது நீங்களே பலமுறை முறை யோசிச்சு பாருங்க திடீர்னு பாத்தீங்கன்னா நீங்க பாத்து சடனா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு அதுவே பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நீங்க வந்து எல்லாமே பிளான் பண்ணிடுவீங்க இன்னைக்கு இந்த கோயில் போகணும் அப்படின்னு எல்லாமே பிளான் பண்ணிட்டு நீங்க சரி போலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கின்ற பட்சத்துல திடீர்னு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும் உங்களால கோவிலுக்கு போக முடியாது இப்படி நிறைய பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குங்க ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்னு நினச்சா தடங்கள் வந்துடும் ஸோ இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா காரணம் கெட்ட சக்திகள் தான் நல்ல விஷயங்கள் காதுக்கு வராது இது போன்றவை அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளாகவே சொல்லப்படுங்க அது கண் இருக்கலாம் இல்லனா இறந்தவர்களுடைய ஆத்மாக்களாக கூட இருக்கலாம் இல்லனா மாந்திரீக பிரச்சனைகளாகவும் இருக்கலாம் இதை முதலில் கண்டறிந்து சரி செய்து கொள்ள கொள்ள வேண்டியது மிகவுமே பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் வீட்டுக்கு மாப்போடும் போது பார்த்தீங்கன்னா மாப்போடக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா கழுப்பு மஞ்சள் கலந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மா வாங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பசு மாட்டுடைய கோமியத்தை முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா மூளை முடுக்குகளிலும் தெளித்து விடுங்க இதெல்லாம் நாம செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளானது விரட்டி அடிக்கலாம் அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பையும் மஞ்சள் கண்களையும் கலந்து நம்ம குளித்துட்டு வர வேண்டும் இப்படி செய்வதால நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கந்திருஷ்டி பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க ஸோ இது மாதிரியான எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்க செய்துடுவாங்க நிச்சயமாக உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட சக்திகளை நம்ம முழுமையாக குறைத்து கொள்ளலாம் மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ சக்திகள் இருப்பதை உணர்ந்து கொள்வதற்கும் சில அறிகுறிகள் இருக்குங்க ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுடைய வீடுகளில் இருக்கு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க அதாவது தெய்வசக்தி இருக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ள நுழையும் போதே மனமானது அமைதியாக இருக்குங்க இன்னுமே பலருக்கு இருந்து போகவே மனசே வராதுங்க மேலும் வந்தாலுமே மனமானது அப்படியே லேசாகி விடுங்க அது மட்டுமின்றி நம்ம எந்தவித வாசனை திரவியங்களை பயன்படுத்தவே இல்லை என்றாலுமே வீடானது எப்போதுமே ஒரு நறுமணத்துடனேயே இருக்குங்க அந்த வீட்டிற்குள் வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே நல்லதாகவே இருக்கக்கூடும் மேலும் நீங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே வெற்றி அடையுங்க உங்களுடைய சிந்தனையானது தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க மற்றவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கலனாலுமே உங்களுடைய வீடுகளில் இருந்து அவங்க வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த விஷயமானது சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியுங்க ஸோ இது மாதிரியான பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வீடுகளில் பாசிட்டிவாக இருப்பதை நீங்களே உணர்ந்து கொள்ள முடியுங்க இவற்றையெல்லாம் விட மிக முக்கியமானது நம்முடைய வீட்டில் தெய்வம் இருப்பதை அறிந்து கொள்ள வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எந்த காரணம் கொண்டும் விளக்கு து கருப்படையாது அப்படின்னே சொல்லலாங்க இப்படி ஆகாமல் இருந்தாலேயே அந்த வீட்ல தெய்வ சக்திகள் நிறைந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது அது மட்டும் இப்படியான வீட்ல வைக்கும் செடிகள் வாடி வதங்கி கருகாமல் நல்லபடியாக செழித்து வளருங்க சோ நம்ம செடியை வச்சு கூட பாத்தீங்கன்னா நம்முடைய வீடானது எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க ஏதாவது மூலிகை செடிகள் இது மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அது செழிப்புடன் நல்லா வளர்ந்துட்டு வருது அப்படின்னா வீட்ல வந்து தெய்வீக சக்தி நிறைந்து இருக்கு அப்படின்னு அர்த்தங்க மேலும் இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நல்ல சக்தி தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகளாகவே சொல்லப்படுதுங்க வீட்டில் தீய நடமாட்டங்கள் இருப்பதை சொன்ன அறிகுறிகளின் மூலமாக தெரிந்து கொண்டால் அதை என்னவென்று கண்டறிந்து சரி செய்து விட வேண்டுங்க இதற்கு ஒரு எளிய பரிகாரமாக நம்ம வீட்டில் எப்போதுமே செவ்வாய் வெள்ளி இந்த இரண்டு தினங்கள்லேயுமே கட்டாயமாக சாம்பிராணி தூபமானது போட வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது இந்த தூபத்தை தொடர்ந்து போடும்போது தேவையில்லாத கெட்ட சக்திகள் விலகுவதற்கான வாய்ப்புகளுமே அதிகம் இந்த சாம்பிராணி தூபமானது போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகள் சேர்த்து போடுவது மிகவுமே நல்லது அது மட்டுமின்றி இந்த வாடகைக்கு நிச்சயமாக தெய்வ அனுகிரகம் மட்டுமே கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது மேலும் கெட்ட சக்திகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க எனவே சொன்ன அறிகுறிகளில் உங்களுடைய வீடுகளில் எந்த மாதிரியான அறிகுறிகளானது இருந்து கொண்டே இருக்கிறது அதாவது வீட்டுக்கு வரும்போது ஒரு பாசிட்டிவிட்டியான சூழல் இருக்கிறதா இல்லை என்றால் வீட்டுக்கு வந்தாவே இருக்கு பிரச்சனையாக இருக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க ஒருவேளை உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள் தீய சக்திகள் இருப்பது போல தெரியுதுங்க அதற்கேற்ப அறிகுறிகள் தான் எங்கள் வீடுகளில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உடனடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சொன்ன எளிமையான அந்த ஒரு சில பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா செய்துட்டுவாங்க அதே போல் வீட்டை கழுவும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் செய்துட்டுவாங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளை விரட்டி அடித்து நேர்மறை சக்திகளை பார்த்தீங்கன்னா வரவழிப்பு சேமிப்பதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க ஒருவேளை உங்க வீட்டுல அதே போல தெய்வ நம்பிக்கை இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா தெய்வத்துடைய சக்திகள் இருக்குங்க தெய்வங்கள் நடமாடுது எனக்கு நல்லாவே தெரியுது நீங்க சொன்ன அறிகுறி எல்லாமே எங்க வீட்டுல இருக்கு எப்போதுமே நறுமணமா இருக்கு வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டியோட இருக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து நீங்க என்ன செஞ்சுட்டு அந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க எந்த விஷயத்தையும் பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாம இருக்காதீங்க அதே போல நீங்களுமே மறக்காம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் சாம்பிராணி தூபம் எல்லாமே காட்டுங்க வீட்டில் கட்டாயமாக ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வாரத்துக்கு ஒரு முறையாவது ஏற்றி வைங்க முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக விளக்கு வழிபாடுகள் செய்து கொண்டே இருங்க இந்த விளக்கு வழிபாடுகள் செய்யும் போதே பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்முடைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க தீப வழிபாடு செய்ய அந்த வீடுமே பாத்தீங்கன்னா அந்த வெளிச்சம் போல அதாவது அந்த தீபத்துடைய வெளிச்சம் போல பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அந்த வீடுமே பார்த்தீங்கன்னா

லை பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ